ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த சமூகத்துக்கு ஒரு மனிதர் வந்து கேட்குறாரு, நான் ரொம்ப பசியா இருக்கேன், என்னால் பசி தாங்க முடியல, எனக்கு ஏதாவது உணவளிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே கருணை உள்ளம் கொண்ட நபி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய மனைவிமார்கள்ட்ட கேட்டு அனுப்புறாங்க, ஏதாவது உணவு இருக்கா? அங்க யார் வீட்லயும் எந்த உணவும் இல்லை. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் முன்னாடி இருக்கக்கூடிய தன்னுடைய தோழர்களை பார்த்து கேட்குறாங்க, உங்க வீட்டில் யாராவது இன்னைக்கு இவருக்கு பொறுப்பேற்றுக்க முடியுமா, உணவு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது ஒருத்தர் அபுதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு வந்து அந்த பொறுப்பேற்றுக்கிட்டு, நான் கூட்டிட்டு போறேன் யார் ரசூலுல்லாஹ், இவருக்கு நான் உணவளிக்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது அங்க போய் தன் மனைவிட்ட கேட்குறாங்க, இவர் இறை தூதரோடைய விருந்தாளியை நான் கூட்டிட்டு வந்திருக்கேன், பசியோட வந்திருக்காரு, அவருக்கு நாம உணவளிக்கணும், இன்னைக்கு வீட்டுல என்ன இருக்கோ மிச்சம் நமக்குன்னு சேமிச்சு வச்சுக்காம அவருக்கு என்ன பண்ணிரு, எல்லாத்தையும் கொடுத்துரு அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, ஏங்க நம்ம வீட்டுல நம்ம பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் உணவு இருக்கு, வேற இல்லை. சரி என்ன பண்ணலாம்? உடனே அபுதல்ஹா சொல்றாங்க, நீ என்ன பண்ண, குழந்தைங்களுக்கு எதையாவது கொடுத்து அவங்கள சமாதானம் பண்ணி தூங்க வச்சிரு, அவங்க தூங்கினதுக்கு அப்புறம் உணவை எடுத்து வச்சுட்டு நீ விளக்க ஏத்துற மாதிரி விளக்க அணைச்சிரு, நான் சாப்பிட்ற மாதிரி பாவனை செய்யறேன், அவரை நல்லபடியா சாப்பிட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து என்ன பண்றாங்க, அதே மாதிரி செயல்படுத்துறாங்க. அந்த வந்த விருந்தாளியும் நல்லா சாப்பிட்டுட்டு அவர் என்ன பண்றாரு, திருப்தியாக அவங்க வந்து கிளம்பி போறாங்க. என்ன பிளான் பண்ணாங்களோ அதை சரியா முடிச்சுட்டு காலையில வராங்க. வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து சந்திக்கும் போது அவங்க அவ்வளோ முக மலர்ச்சியோட சந்தோஷமாக அபுதல்ஹாவை வரவேற்கிறாங்க. வரவேற்று சொல்றாங்க, உங்களுடைய ரெண்டு பேருடைய அந்த செயல் இருக்கு இல்லையா, அதை பார்த்து இறைவன் மகிழ்ச்சி அடைந்தான் சொல்றாங்க. அந்த நேரத்துல இறைவன் மகிழ்ச்சி அடைந்து அவன் ஒரு வசனத்தை இறக்கிடலாம். தாங்களே தேவை உடையவர்களாக இருக்கும்போது பிறருடைய இதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, முன்னுரிமை வழங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்க தான் வெற்றியாளர்கள். மனதின் உலோபித்தனத்தை விட்டு பாதுகாக்கப்பட்ட அவர்களே வெற்றியாளர்கள்ன்ற 59வது அத்தியாயத்தோட 9வது வசனத்தை அல்லாஹ் இறக்கி அருளுறான். அந்த வசனத்தை சொல்லி காட்டி வாழ்த்துக்களை சொல்லி சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் வந்து இஸ்லாம் நமக்கு போதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை. இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடியதே, சக மனிதர்களுக்கு நீங்க அன்பு காட்டுங்க. சக மனிதர்கள் அவங்க யார வேணா இருக்கலாம், அவங்க ஒரு முஸ்லீமா தான் இருக்கணும்லாம் கிடையாது. அப்படியெல்லாம் எந்த ஒரு வசனமோ எதுவும் நமக்கு வந்து ஆணையிடலை. அவங்க யாராக வேணா இருக்கலாம், அவங்களுக்கு நீங்க அன்பு காட்டுங்க, அவங்களோட பசியை போக்குங்க. அவங்களுக்கு நாம செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமையில ஒண்ணு அவங்களிடம் கருணையோட நடந்துக்கிறது அப்படின்றத இஸ்லாம் நமக்கு வந்து வலியுறுத்துது. இஸ்லாம்ன்ற மார்க்கத்தை எடுத்துக்கிட்டாலே ரெண்டு கடமைகளை பத்தி தான். ஒன்னு ஹுக்குஹல்லா, இன்னொன்னு ஹுக்குகுல் இபாதா. ஹுக்குஹல்லானா என்னது? அல்லாவிற்காக இறைவனுக்காக செய்ய வேண்டிய கடமைகள். ஹுக்குகுல் இபாதானது இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர்களுக்காக செய்ய வேண்டிய கடமைகள். அப்ப அந்த ரெண்டு கடமையும் சரியா நம்ம செய்யும் போதுதான் நாம மறு உலகத்துல மறுமையில நாம வெற்றியாளர்களாக மாற முடியும். அப்போ இதுல ரெண்டாவது கடமையாக இருக்கக்கூடிய ஹுகூகுல் இபாதா, மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பத்தி தான் நாம வந்து இப்போ இங்க வந்து பாக்குறோம். இதுலதான் வருது அண்டை வீட்டாரின் பசி என்பது நம்முடைய பொறுப்பு அப்படின்ற அந்த தலைப்புல இந்த இரண்டாவது மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில இது ஒரு முக்கியத்துவமாக இருக்குது சகோதரர்களே சகோதரிகளே. இப்ப குறிப்பா இப்ப இருக்க காலத்துல இப்ப நாம எப்படின்னா பக்கத்துக்காரவங்க அப்படின்னும் போது வெறும் அவங்க வந்து நம்ம அடுத்த வீடு அப்படின்னு கிடையாது. அண்டை வீட்டார் அப்படின்ற போது குரானுடைய வசனங்களை வைத்து நீங்க பார்த்தா அது மிகப்பெரிய ஒரு விரிவான விளக்கத்தை கொடுக்குது. அண்டை வீட்டார், நம்மளோட அண்டையில உட்கார்ந்து பயணிக்கக்கூடிய பயணிகள், நம்மளோட நட்புல இருக்கக்கூடியவங்க, நாம எந்த இடத்துல இருக்கோமோ அங்கு நம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, இப்படி எல்லா இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த அண்டை மக்களை, நம்மளோட இருக்கக்கூடிய அண்டை அந்த மக்களை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களை நாம நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்றது தான் இஸ்லாம் நமக்கு வந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு கட்டாய கடமையாக இருக்குது. குரான்ல அல்லாஹ் 4வது அத்தியாயத்துல 36வது வசனத்துல சொல்லி காட்டுறான். அதாவது அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இறைவனுக்கு கீழ்ப்படியுங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்காதீர்கள், இன்னும் உங்களுடைய பெற்றோர், உறவினர், ஏழைகள், வறியோர்கள், அனாதைகள் மற்றும் உங்களுடைய அண்டை வீட்டார் அவர்களுக்கும் நீங்க என்ன பண்ணுங்க, நன்மை செய்யுங்க, நன்மையை செய்யுங்க அப்படின்ற அந்த வசனத்தை வந்து நாம வந்து பார்க்கிறோம். இதுல அண்டை வீட்டார் அப்படின்றது நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய, பக்கத்தில் நம்மளோட உறவாடக்கூடிய, நம்மளோட பக்கத்தில் எப்போ அமர்ந்து வரக்கூடிய இவங்க எல்லாரையும் குடிக்கக்கூடியதுதான் இந்த வார்த்தையாக இருக்கு. இப்ப இவங்க எல்லாருக்குமே நாம நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக, அவங்க கிட்ட கருணையோட நடந்து கொள்ளக்கூடியவர்களாக நாம வந்து இருக்கணும். அவங்களோட வேதனை, அவங்களோட வலி, அவங்களோட கவலை, அவங்களோட துக்கம் எல்லாத்தையும் ஒரு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய வகையில நாம வந்து ஒரு மூமின் வந்து இருக்கணும் அப்படின்றதான் இஸ்லாம் நம்ம கிட்ட வந்து எதிர்பார்க்குது. இதை வந்து ஒரு சிறந்த கடமையாகவும் நமக்கு வந்து இஸ்லாம் வந்து வலியுறுத்துது. இதை செய்யணும், இது நன்மையான விஷயங்களை, இந்த நன்மையை செய்யக்கூடியவங்களை தான் இஸ்லாம் வந்து அல்லாஹ்வால் நேசிக்கக்கூடிய மனிதர்களாக அவங்க தான் மாறுறாங்க. இது ஒரு சிறந்த கடமை. நாம என்ன நினைக்கிறோம், தொழுகிறோம், நோன்பு இருக்கிறோம், இதெல்லாம் மட்டுமே கடமைன்னு நம்ம நினைக்கிறோம். அது மட்டும் கடமை இல்லை. அதோட சேர்த்து இங்க அல்லாஹ்வுடைய இந்த வசனங்கள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம அருகாமையில் இருக்கக்கூடியவர்களுடைய பசியையும் துன்பத்தையும் அவங்களுடைய எல்லாத்தையும் யோசிக்கக்கூடியவர்களாக, நீக்கக்கூடியவர்களாக, அதுக்கும் பொறுப்பேற்பக்கூடியவங்களாக நாம இருக்கணும் அப்படின்றதான் இங்க வந்து நமக்கு சொல்லி காட்டு. இன்னைக்கு இந்த உலகத்துல பாருங்க, எல்லாம் வந்து ஏதோ ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மூலையில அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். அவங்கவுங்க அவங்க இதை பார்த்துட்டு நம்ம பாட்டு போயிட்டு இருக்கோம். பெரிய பெரிய வீடுங்க கட்டியிருக்கோம், அடுத்தடுத்த வீட்டில் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்றது கூட தெரியாத அளவுக்கு நாம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்குள்ள யார் இருக்கா, அவங்க வயோதிகரா, அவங்க குழந்தைகளா, அவங்க பசியோடு இருக்காங்களா, இல்லை சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க சாப்பிட்டாங்களா, எதுவுமே தெரியறதில்ல. நான் என்னுடைய இது அப்படின்ற ஒரு சுயநல போக்குலயே நாம வந்து இன்னைக்கு வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் முஸ்லீம் இல்லை, அவன் வந்து இறை நம்பிக்கையாளனே இல்லை, அவன் முஸ்லீமே இல்லை அப்படின்ட்டு 3 முறை வலியுறுத்தி சொல்றாங்க. அப்ப தோழர்கள் எல்லாம் கேட்கறாங்க பயந்து போயிட்டு, யார சொல்லல, யார சொல்றீங்க, முஸ்லீம் இல்லைன்னு சொல்றீங்களே அப்படின்னும் போது, யார் ஒருத்தன் தன் அண்டை வீட்டுக்கார் பசியோடு இருக்கும்போது இவன் வயிறார உண்டு வாழ்கிறானோ அவன் வந்து ஒரு முஸ்லீமே இல்லை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு எத்தனை நம்மளுடைய வீடுகளுக்கு பக்கத்து வீடுகள் பசியோடு இருக்கும்போது நாம இங்க சுகபோகத்திலையும் நல்ல உணவுகளை உண்டு நாம வாழக்கூடிய மனிதர்களை நாம இன்னைக்கு வந்து இந்த இன்றைய உலகத்துல நாம வந்து பார்த்துட்டோம். ஆனா நான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவன் முஸ்லீமே இல்லைன்றாங்க. நாம முஸ்லீமே இல்லாம இருக்கும்போது அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்ற மக்களாக நாம எப்படி மாற முடியும் பாருங்க சகோதரிகளே. இதை நாம ஒவ்வொருத்தரும் வந்து யோசிக்கணும். இதை நாம வந்து என்ன யோசிக்கிறோம், ஒரு இவ்வளோ பெரிய வீடுகளை கட்டிட்டு ஒரு மூலையில நமக்கு தொழுகைக்குனே ஒரு இடத்த ஒதுக்கிட்டு அதுல கலர் கலரா நம்ம தொழுகை விரிப்புகளை போட்டு உளுந்து உளுந்து நம்ம தொழுது இல்லை நோம்பிருந்து இந்த வணக்கங்களை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனா இங்க நம்ம பக்கத்திலேயே ஒருத்தன் பசியோடையும் பட்டினியோடையும் அங்க இருக்கும்போது நாம இதை மட்டும் செஞ்சுட்டு நான் ஒரு வணக்கசாலி நான் முடிச்சிட்டேன்னா அல்லாவால் நேசிக்கக்கூடிய இந்த வணக்கத்தை யார் செய்யறது? அண்டை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் பசியோடு இருக்கும்போது நாம நல்லா சாப்பிட்டுட்டு என்னதான் வணக்கங்களை செலுத்திட்டு இருந்தாலும் அது அல்லாவால் நேசிக்கக்கூடியதாக இருக்கிறதுல. இது நம்மளோட ஈமானோட ஒரு குறை, அது ஒரு ஊனம். நம்ம ஈமான்ல ஒரு பகுதியை தான் நம்ம வச்சு நிறைவுபடுத்துறோமே தவிர அல்லாவால் விரும்பக்கூடிய இன்னொரு பகுதியை நாம அப்படியே வந்து குறையாக விட்டுட்டோம். அது நம்ம ஈமானோடைய ஒரு ஊனமாக, நம்ம சமுதாயத்தோடைய ஒரு தோல்வியாக தான் அது வந்து அமைஞ்சிருது. அப்போ ஒரு நல்ல ஒரு மூமின்னா அவன் தன் பக்கத்தில் இருக்கவங்களை யோசிக்கக்கூடியவங்களா இருக்கணும். இன்னைக்கு பாக்குறோம், வகை வகையா சமைக்கிறோம், வாசனை மூக்க தொலைக்கிற அளவுக்கு சமைச்சு நாம சாப்பிட்டுட்டு இருப்போம். ஆனா அதே அந்த வாசனையை பிடிச்சிக்கிட்டு கீழே ஒரு ஏழை அங்க பசியோட அவங்க தூங்கிட்டு இருந்தாங்கன்னா அது எவ்வளவு ஒரு பெரிய கொடுமைன்றதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டுல பிரியாணியோ இல்ல வேற ஏதோ உணவுகள், முஸ்லீம்கன்னா நிறைய பிரியாணியை சொல்றோம், அப்ப அந்த மாதிரி பிரியாணியோ இல்ல வேற வெரைட்டியான நிறைய இதை நாம செய்யறோம், சாப்பிட்றோம். நான் இப்படி சமைப்பேன், நாம அப்படி சமைப்பேன்னு சொல்றோம். அந்த சமைச்ச உணவை நாம எத்தனை ஏழைகளுக்கு கொடுத்துருக்கோம், அவங்க பசியை நாம ஆத்திருக்கோமா? அப்படி செய்யும் போது அந்த உணவு மிக சிறந்த உணவாக மாறும். அல்லாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அந்த உணவு கூட மாறிடும். அதே சமயம் அங்க பக்கத்துல இருக்கும் பசியோட கிடக்கும் போது இங்க நாம வாசனை வெளியில மூக்க தொலைக்கிற அளவுக்கு போகிற அளவுக்கு வாசனையில சமைச்சிட்டு அதை நாமளே சாப்பிட்டு அவங்களுக்கு கொடுக்காம மிச்ச மீதியை கூட கீழே தான் கொட்டுறாங்களே தவிர இன்னைக்கு அதை கொடுக்க அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வரல. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல வீட்டுல வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் கூட பக்கத்துல இருக்கிற ஒரு ஏழை மனிதனோட பசியை பத்தி யோசிக்கக்கூடிய அளவுக்கு நாம யாருமே இன்னைக்கு இருக்கிறது இல்லை. அதனாலதான் இன்னைக்கு நிறைய மக்கள் பசியோடு இந்தியாவுல தூங்குறாங்க அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பை நம்ம பார்க்க முடியுது. ஒரு பக்கத்துல இருக்கவங்க அவங்க யாரா வேணா இருக்கலாம், அவன் ஒரு யூதனா இருக்கலாம், கிறிஸ்தவனா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், இல்ல வேற எந்த இதுவாக வேணா இருக்கலாம், ஒரு இந்துவா இருக்கலாம். யாராக இருந்தாலும் பசி என்பது, மனித உயிர் என்பது எல்லாமே ஒண்ணுதான். இறைவனால் நம்ம இறைவனுடைய நேசமும் இறை தூதருடைய நேசம் நமக்கு வேணும்னா நம் பக்கத்துல இருக்கவங்களை நாம நேசிக்கும் போதுதான் நமக்கு அந்த நேசம், அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும், மறுமையோட வெற்றி கிடைக்கும் அப்படின்றத இதுல நம்ம பாக்குறோம். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்ம சொல்லுவோம் இல்லையா, எங்ககிட்டயே கொஞ்சம் தானேப்பா இருக்கு, நாங்களே கஷ்டப்பட்டு என்னைக்கோ ஒரு நாள் தானே சமைக்கிறோம், அதை வேற எல்லாத்துக்கும் கொடுக்கணுமா அப்படின்ட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட வறுமையில இருந்திருக்காங்க, அவங்களோட தோழர்கள் எல்லாம் வறுமையில இருக்காங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவா இருக்கட்டும், ரசூலுல்லாவா இருக்கட்டும், ஒரு ஆட்டு இறைச்சியை சமைச்சாலும் ஒரு உணவை சமைச்சா எல்லாருக்கும் கொடுப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல ஒரு நாள் ஆட்டு இறைச்சி, ஆட்டு கறி சமைக்கப்படுது. ஆயிஷாட்ட கேக்குறாங்க, பக்கத்துல எல்லாத்தையும் கொடுத்தியா, எல்லாருக்கும் கொடுத்தியா? கொடுத்துட்டோன்ற செய்தியை கேட்டதும் தான் ரசூலுல்லாவுடைய மனது அமைதி அடையுது, சந்தோஷம் அடைகிறாங்க. இந்த மாதிரி தான் அவங்களால உருவாக்கப்பட்ட தோழர்களும் அன்னைக்கு இருந்தாங்க. இன்னைக்கு நாம இல்லைன்னா நம்மளோட ஈமானிய பலகீனம் அது. நாம வந்து இஸ்லாத்தையே வந்து சரியான கோணத்துல புரிஞ்சுக்கல அப்படின்றதுதான் இங்க வந்து இது வெளிப்படுத்துது. நம்ம கிட்ட குறைவா இருந்தா கூட அதுக்கும் ரசூல்லா வழி காட்டுறாங்க. அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட சொல்றாங்க, அபுதரே உங்க குழம்புல கொஞ்சம் தண்ணியை ஊத்தி, அதை கொஞ்சம் தண்ணியை ஊத்தி கொஞ்சம் இதுவா அதை டைலூட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கவங்க உங்க அண்டை வீட்டுக்காருக்கும் கொஞ்சம் அதுல இருந்து கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊத்தி அதை என்ன பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க, பக்கத்துல இருக்கவங்களுக்கு கொடுங்க. அப்படியே கட்டியா அப்படியே நம்ம தான் சாப்பிடணும்னு இல்லை, நாம என்ன பண்ணலாம், அதை கொஞ்சம் தண்ணியா கூட ஆக்கி மத்தவங்களுக்கும் கொடுக்கலாம். இதை தான் இஸ்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குது. இந்த கருணை நம்ம உள்ளத்துல வரணும், நம்ம மனங்கள் எல்லாம் மரத்து போயிடக்கூடாது, கருணையான ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்றதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த வழிமுறையில இருந்தும் அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனங்கள்ல இருந்தும் நாம வந்து பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயமாக மாறணும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நம்மளை நேசிக்கணும், நாம நாளைக்கு மறுமையில வெற்றி அடையணும்னு நாம நினைச்சோம்னா நாம என்ன பண்ணணும், மற்றவர்களுக்கு பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக, அண்டை வீட்டாருடைய பசியை போக்கக்கூடியவங்களாக, நம்ம பக்கத்துல இருக்கவங்களோட எல்லா கவலைகளையும் போக்கி அவர்களை தூக்கி விடக்கூடிய மனிதர்களாக நாம ஒவ்வொருத்தரும் மாறணும். அது அப்படி மாறும்போது தான் இன்னைக்கு இந்த உலகம் வெறுப்பை விதைச்சுக்கிட்டு இருக்கு, வெறுப்பை வாரி வீசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அன்பை நாம விதைக்கணும், வெறுப்பை வேற இருக்கணும், ஒரு முன்மாதிரி சமுதாயமாக நாம உருவாகணும். அதுக்காக தான் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் எப்பவுமே நிறைய கேம்பெயின்களை இந்த மாதிரி ஒரு பரப்புரைகளை மேற்கொள்ளும். அந்த அடிப்படையில் இப்போ நாம வந்து அண்டை வீட்டாரின் உரிமைகள் அப்படின்ட்டு எந்த அளவுக்கு அண்டை வீட்டாருக்கு, அதாவது நம்மளுடைய தோழமைகளுக்கு, நம்மளுடைய நட்புகளுக்கு, நம்மளுடைய பக்கத்து வீடுகளுக்கு நாம எந்த அளவுக்கு அந்த உரிமையை இஸ்லாம் கொடுத்துருக்கோ அதை நாம உணர்ந்து அவங்க கிட்ட அதை செயல்படுத்தி ஒரு அன்பான ஒரு முன்மாதிரி இஸ்லாமிய சமுதாயமாக நாம ஒவ்வொருத்தரும் மாறணுன்றதுக்காக தான் இப்ப ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் இந்த கேம்பெயினை கையில எடுத்திருக்கோம். இதை வந்து நவம்பர் 21ல இருந்து 30 வரைக்கும் இந்த கேம்பெயின் வந்து தொடர்ந்து வந்து இதை பத்தியான பேச்சுக்கள், இதை பத்தியான எல்லா செயல்களும் நடந்துகிட்டு இருக்கோம். நாம இதை உணர்வோம், நம்மளுடைய வீட்டில் இதை வந்து செயல்படுத்துவோம். ஒரு முன்மாதிரி இஸ்லாமிய பெண்மணிகளாக, இஸ்லாமிய சமுதாயமாக நாம உருவாகி மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக நாம மாறுறதுக்கு இறைவன் நம்மளுக்கு அருள் புரியட்டும்.